அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இந்த ராகு கேதுக்களுடைய பயிற்சியானது எப்போ நடக்குது அப்படின்னா வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு கேது பயிற்சியானது நடக்க இருக்கிறது அப்போ இந்த ராகு பகவான் எங்கே இருந்து எங்கே பேச்சியாகிறார்னா இதுவரை மீன மனையிலிருந்து இப்போ கும்பமனைக்கு ஆகிறார் அதே போல கேது பகவான் இதுவரை கண்ணியிலிருந்து இப்போ சிம்ம மனைக்கு பேச்சியாகிறார் ஸோ ராகுன்னாலே பிரம்மாண்டம் ராகுன்னாலே போகக்காரகன் கேதுன்னா ஞானக்காரகன் அப்போ அற்பட்ட இந்த ராகு கேதுக்களால் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்ன மாற்றங்கள் என்ன திருப்பங்களை கொடுக்க போகிறது என்ன தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ராசி அன்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு இந்த ராகுகேது பயிற்சியால் என்ன பலன் என்ன மாற்றங்கள் என்ன திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு பகவான் இதுவரை இந்த மிதனராசி என்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருந்தது இப்போ எங்க பெயர் ஆகிறார் அப்படின்னா ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறது அதே போல கேது பகவான் இதுவரை நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்தார் இப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வந்து பயிற்சி ஆகிறது பெயர்ச்சியினால என்ன தன்மை என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு ஒன்பதாம் பாக்யஸ்தானத்தில் வந்துடுவது பாக்ய ராகுவாக இருக்கிறது அப்போ ராகுக்கு தனி வீடு கிடையாது அந்த வீட்டின் அதிபதியாகத்தான் வேலை செய்ய போகிறார் என்னவாக போகிறார் சனியாக வேலை செய்ய போகிறார் சனி என்பது யார் உங்களுக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்குரியவன் அட்டமாதிபதியும் அவரே பாக்யாதிபதியும் அவரே அவர் எங்க அமர்ந்திருக்கார் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் அப்போ தொழிலில் ஒரு மாற்றம் ஒரு தன்மை என்கிறது நிச்சயமாக உண்டு இந்த ராகுக்கு எது பயிற்சியால் இதுவரைக்கு வேலையே இல்லை வேலையே ஒரு நல்ல வேலை அமையலை வேலையில் இடைஞ்சலோடு இருக்கிற வேலை மாறிடலாங்கிற எண்ணத்தோடு இருக்கிற ஒரே அழுத்தம் ஒரே ப்ரெஷர் ஒரே டென்ஷனாக இருக்கு என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதனராசி என்பர்கள் நல்ல வேலை கிடைக்குங்க இந்த ராகு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல வேலை அமையும் இதில் எந்த மாற்று கருத்து கிடையாது நீங்கள் படித்த படிப்புக்குண்டான வேலை ஒரு நல்ல ரெகனைசேஷன் வேலையில ஒரு ரெக்கனைசேஷன் இல்லைன்ட்டு இருந்தீங்க ஒரு ப்ரமோஷன் இடமாற்றம் நடக்கும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார்கள் ராகு ஒன்பதுங்கிறது நகருதல் வேலையின் மூலமாக நகர வைப்பார் உங்களை எங்க நகர வைப்பார் வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு வெளி மாநிலத்துக்கு நகர வைப்பார் ராகுன்னா பாம்பல்லவா பாம்பு ஒரு இடத்துல சும்மா நிற்குமா நிற்காது ஓடிட்டே இருக்கும் அலைச்சல் திருச்சல் டென்ஷனோடு இருக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த பாம்பு அல்லவா அவர் பாகிஸ்தானத்தில் இருக்கார் ஒன்பது என்பது தூர பிரயாணங்களை குறிக்கும் அப்போது தூரமாக செல்வதற்குண்டான அத்தனை வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய தன்மை அப்போ என்ன சார் நான் வெளிநாட்டுக்கு போகலான்னு இருக்கிறேன் இந்த ராவுக்கு எது பயிற்சிக்காது சாத்தியமாக இருக்குமா நூறு பர்சன்ட் சாத்தியம்தான் விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா ரெடி ஆயிரும் வெளிநாட்டு வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைச்சிரும் சரி எங்கேயும் போகலை சார் நான் வெளிநாடுகள்லாம் போகலை சார் இங்கேயே கிடைக்குமா எம்என்சி கம்பெனி கிடைக்கும் வெளிநாட்டு கம்பெனி கிடைக்கும் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை தரும் புதிய புதிய வெளிநாட்டின் மூலமாக புதிய ஒப்பந்தத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் சார் ஏற்கனவே நான் தொழில் சூப்பராக இருக்கிறேன் சார் நல்ல லாபம் இருக்கு நல்லா இருக்கு அப்படி இப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் எப்படி எட்டாம் அதிபதியாகவும் அந்த ராகு வேலை செய்வார் அப்போ அந்த இடத்தில் பணம் விஷயத்தில் கவனம் எச்சரிக்கை என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த ராசி அன்பர்கள் என ரெண்டு ரோல பண்ணுவார் ஆனாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சி ஆகிறார் ஏற்கனவே மே மாதம் பதினாலாம் தேதி குரு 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 அந்த அந்த ராகுவை ராகுவை அப்போ அப்போ பார்க்கும் பொழுது ராகு சமநிலைப்படுத்தப்படுகிறது பெரிய கெடுதல் என்பது இல்லை இந்த மிதனராசி அன்பர்களுக்கு அப்போ என்ன முதலில் பாவத்துவம் முதலில் கெடுதல்களை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து முதலில் அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷன் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து முதலில் சரியில்லை சரியில்லை ஒரு மாதிரி இருக்கு நினைப்பை கொடுத்து அதற்கப்புறம் சரி செய்யப்படுத்தக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ராசி என்பவர்களுக்கு இப்போ சக்சஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் செயற்கை முறையில் கருவூட்டல் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா ஸோ அந்த வகையில் ஏன்னா ராகு அங்கிறது செயற்கை முறை அப்போ செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து இந்த ராகுக்கு எது பயிற்சியால் ஏன்னா நிறைய செலவு பண்ணிட்டீங்க நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க ஆனால் இப்போ சக்ஸஸ் ஆகும் ஸோ அப்போ குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் இந்த ராகு கேது பேச்சுக்கு அப்புறம் நிச்சயமாக அமையும் இதில் மாற்று கருத்து என்பது இல்லை என குரு அஞ்சாம் இடத்தையும் பார்த்திடறார் ராகுவையும் பார்த்துறார் அப்போ குழந்தை கொடுத்தே ஆகணும் அல்லவா ராகு கெடுக்கவே முடியாது அப்போ நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அம்சம் சாத்தியக்கூறுகள் சிறப்பு பெறும் ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கார் தந்தை ஸ்தானத்தில் இருக்கார் தந்தையை பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாவகிரகம் தான் ராகு அப்போ கண்டிப்பா அது சனியினுடைய வீட்டில் இருக்கிற கொஞ்சம் கால்வழி ஹெல்த்து விஷயத்துல கவனம் இருக்கணும் தந்தையை சின்ன சின்னதில் பாதிக்கும் அதில் மாற்று கருத்து என்பதே இல்லை ஆனால் பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமானால் இல்லை குரு பாத்திரார் அப்போ சமநிலைப்படுத்தப்படுகிறது அப்போ ஹெல்த்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அப்போ தந்தையின் மூலமாக அக்கறை தந்தைக்கு அக்கறை எடுத்துக்கணும் தந்தையோட ஒரு நல்ல அனுசரணைக்கு கொண்டு செல்லணும் தந்தை வருத்தப்படாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை தரும் என்பதை இந்த மிதனராசி என்பர்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் அப்போ தந்தைக்கு நீங்கள் கெடுதல் செய்யக்கூடாது தந்தை நன்றாக பார்த்துக்கணும் தந்தைக்கு வருத்தம் அடையக்கூடிய சில செயல்களுக்கு போகக்கூடாது ஏன்னா பாகியஸ்தானத்தில் ராக இருக்கார் அப்போ தந்தைக்கு நீங்கள் கெடுதல் செய்தீர்கள் என்றால் உங்கள் பாகியத்தில் ஒரு தொந்தரவு பிரச்சனை இருக்குங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு செய்யுங்க அவ்வளோதான் சொல்லுவேன் அப்போ தாய் தந்தையரை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் இந்த மிதனராசி அன்பர்கள் சார் கேது மூன்றாம் இடத்துல வர்றாரு அதனால் ஏதாவது பிரச்சனை உண்டா கேது மூன்றாம் இடத்துல வருவது ஒரு நல்ல தன்மைங்க உபஜயஸ்தானத்தில் ராகு கேதுக்கள் வரும்போது அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு என கடந்த இரண்டு வருடங்களாகவே அதாவது கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாகவே நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சுகத்தை கெடுத்து கொண்டு தாயை கெடுத்து கொண்டு தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவை கொடுத்து கொண்டு வீட்டிலேயும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த மிதனராசி என்பர்கள் இப்போ அத்தனையும் விலகிவிட்டது வீட்டில் நன்றாக இருக்க போறீங்க சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் வீட்டு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ராகுக்கு எது பயிற்சி அப்போ வீட்டில் எனக்கு பிடிக்கல சார் வீட்டில் இருக்கிறத வரைக்கும் எங்கேயாவது வனவாசத்துக்கு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன் வீட்டில் ஒரு ஒரு தன்மையாகவே இருந்தது வீட்டில் ஒரு குதூகலமே இல்லை ஒரே மாதிரியாக ஒரு ஒரு மாதிரி டல்லடிச்சமாக இருந்தது இப்போ அதெல்லாம் சரியாகிடும் வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உண்டு வீடு வண்டி வாகனங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கும் இது உங்களுக்கு உறுதுணையாக அமையும் இதில் எந்த மாற்றுக்கருத்தில் உபஜயஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த கேதுவால் நல்ல ஒரு தைரியத்தையும் நல்ல ஒரு வீரியத்தையும் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற அந்த ஊந்துதலை தரக்கூடிய தன்மை இந்த கேதுவால் உண்டு ஞானம் கிடைக்கும் நல்ல ஞானத்தை பெறக்கூடிய அமைப்பு மனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய தன்மை புதிய புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம் கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய தன்மை மூன்றாம் இடம் என்பது வியாபாரம் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களையும் சில அந்த ஸ்ட்ராட்டஜி அந்த அந்த விஷயத்தை புகுத்துவீர்கள் வித்தியாச கேதுனாலே வித்தியாசம் மற்றவர்களோட மாறுபடக்கூடிய தன்மை அப்போ மூன்றாம் இடம் வியாபாரம் அல்லவா அப்ப அந்த வியாபார யுக்திகளை கைப்பிடிப்பீ கடைபிடிப்பீர்கள் புதிய டெக்னாலஜி புகுத்துவீங்க வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு ஆன்மீக எண்ணங்களை ஒரு சிலருக்கு உருவாக்கும் இந்த மிதனராசி அன்பர்களுக்கு தனத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா நிச்சயமாக இல்லை தனம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க போவதில்லை திருமண பாக்கியங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு நிறைய திருமணமான இந்த மிதனராசி என்பர்கள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம் அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கலாம் ட்ராவல் பண்ணலாம் உல்லாச அதாவது என்ன சொல்கிறது ஒரு டூரிஸ்டாக போயிட்டு வரலாம் ஸோ இந்த மாதிரியான அமைப்புக்கள் அத்தனையும் இந்த ராகு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தில் இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவாலும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவாலும் நன்மைகள் நடக்குமே தவிர அதாவது கீழே போகக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு பாக்கியத்தையும் குழந்தை பாக்யத்தையும் தன பாகியத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அடுத்த நிலை அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக உண்டுங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் இந்த ராசி நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா பல கோடி பணக்கான பேர் இருப்பீங்க எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமா இல்லை ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட் உங்க ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாருங்க ராகு சுபர்கள சேர்ந்திருக்காரா அல்லது எந்த வீட்டில் இருக்கிறாரா அந்த வீட்டின் அதிபதி ஆட்சியாகவும் உச்சமாக இருக்கிறாரா அல்லது ராகுவோட சனி செவ்வாய் இணைவு பெற்றிருக்காரா இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறுபடும் இப்ப கும்பத்தில் ராகு வந்து அமரப்போகிறார் அப்போ உங்க ஜாதகத்தில் கும்பத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க இல்ல அப்படின்னா பெரிய இம்பாக்ட் இல்ல இருக்குதுன்னா அது எந்த கிரகம் ஒரு இம்பேக்ட் இருக்குன்னு அர்த்தம் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய ஆனது கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில் அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்